வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீப காலமாக நம்ம பார்த்தோம்னா அந்த திருமண வாழ்க்கைகள் எல்லாமே நிறைய பிரச்சனைகள் வர்றதை பார்க்குறோம். அது சாமானியர்களுடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை சினிமா பிரபலங்கள், நாடறிந்த பிரபலங்கள்னு எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த சிக்கல்கள் இருக்க தான் செய்யுது. இதுக்கு அடிப்படை காரணம் என்ன? இது நடக்காம ஒரு சுமூகமான வாழ்க்கை முறை அமையணும்னா எந்தெந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல நான் கவர்மெண்ட்டை சொல்லுவேன். ஒரு ரூல் இப்போ போட்டாங்க தெரியுங்களா? எக்ஸ்டர்னல் அஃபேர் வந்து லீகலாக செல்லுபடி ஆகும், அதான் இல்லீகல் கிடையாது, நீங்கள் தாராளமாக எத்தனை வேணால் வச்சுக்கலாம். அதுவே நான் ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுங்கிறேன். அது கொடுத்ததுக்கு அப்புறத்துலேருந்து எல்லாம் ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு ஒரு 4-5 வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே அதை தடுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், யாரை போய் பார்க்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து பிஎம்க்கு லெட்டர்லாம் எழுதி கொண்டு போய் கொடுக்கலாங்கிற அளவுக்கு இருக்கேன் நான். நான் பிஎம் பண்ண முடியுமான்றது தெரியல. பட் ஆனால் உண்மையாக அதுலேருந்து தாங்க ஆரம்பிச்சது. ஏன்னா அது வரைக்கும் திருட்டுத்தனமாக தாச்சும் பண்ணிட்டு இருந்தாங்க, பயந்து பயந்து இருந்தாங்க. இன்னொரு கனெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னாலே பயந்துட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லாம் தைரியமாக சொல்லிட்டு சுத்துறாங்க. ஏன்னா எனக்கு என்ன இப்போ பிரச்சனை, அது வந்து இல்லீகல் கிடையாது, அப்படி போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மீடியால தான் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்தது. அதுவும் ப்ரெஷராக இருந்தது, உனக்கு வேலை வேணுமா, நீ இது பண்ணும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐடியா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் அசால்ட்டாக ஆயிடுச்சு. அது லிவிங் டுகெதருங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம காலத்துலலாம் வந்து பொண்ணும் பையனும் பார்க்காம எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காலத்துல லிவிங் டுகெதர்ல வாழ்ந்து பார்த்து பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன் அந்த மாதிரி சொசைட்டி ரொம்ப ஒர்ஸ்டா போயிட்டு இருக்கு. எங்களுக்குலாம் பயமா இருக்கு. பொண்ணை பெக்கிறத விட பையனை பெற்று வளர்க்க பயமா இருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அது பையன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அப்போ அந்த பையன் வந்து நல்லவனாவே இருக்கலாம், ஒரு பெண் தூண்டுதல்னால அவன் வந்து அதை இதை பண்ணியிருக்கலாம். ஸோ அதை வந்து அக்யூசேஷன் மாதிரி ஆயிடுது. ஸோ அதை தவிர்க்கலாம். மெயினாக இந்த லா வந்து மாற்றிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஃபேமிலிக்குள்ளே இஷ்யூஸ் வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு திங் மெயினாக வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க இல்லையா, அந்த விஷயங்களுக்கே வருவோமே. இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒன்று லவ் மேரேஜாக இருந்தால் அந்த பொண்ணு பார்க்குற பையன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்து ஏதோ நிறைய இந்த கருணை கொலை, இந்த என்னது ஆணவ கொலை, ஸோ அதெல்லாம் நடக்குது.
ஆணவ கொலை.
ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது எல்லாரும் மனுஷங்க தான். அவன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலைக்கு போகிறான், அதுக்கு மேலே என்னங்க வேணும்? எல்லாருக்கும் அதே கை காலு இதெல்லாம் தானே இருக்குது. இந்த ஜாதியை எப்போதான் ஒழிக்க போகிறாங்க? அது எனக்கு உண்மையாக சத்தியமாக புரியல. அதை வச்சு என்னதான் பண்ண போகிறாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் மதம் வேண்டாம், ஜாதி வேண்டாம், எல்லாரும் மனுஷங்க. அந்த இப்போ சொல்கிறாங்க இல்லையா, கீழ்த்தர மக்களுக்கு வந்து இது தெரியல, எப்படி பழகணும்னு தெரியாதுன்னு. படிக்க வைங்க. எல்லாரும் படித்தாலும் அவங்களுக்கு அந்த அறிவு வரப்போகுது. எங்கே நாகரிகமாக நடந்துக்கணும், எங்கே எப்படி நடந்துக்கணுங்கிறது அறிவு தானே எல்லாருக்குமே. எல்லாருக்கும் அறிவு இருக்கு, அதை கொஞ்சம் டியூன் பண்ணுங்க. ஸோ இவங்களை அப்படியே மட்டப்படுத்திக்கிட்டே இருக்கும் போது அவங்க அந்த இடத்துலயே வளர்க்கும் போது அப்படியே தான் இருப்பாங்க. அவங்கள டெவலப் பண்ணி கொண்டு வாங்க. அதே பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, சுற்றி பாருங்க.
பையன் எப்படி இருக்கான், என்ன பண்றான், அந்த மாதிரி பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுங்க. படிச்சுட்டு இருக்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு கடைசியில பொண்ணை ஒழுங்கா வச்சுக்கலன்னு சொன்னா என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? எங்களுக்கே ஒரு கேஸ் வந்தது, இந்த மாதிரி டௌரி கேஸு. பையன் வேலைக்கு போகல, பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து பொண்ணுக்கிட்ட பணம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஃபேமிலியில அப்படின்னு. அப்போ கேட்கறது என்ன, பையன் கல்யாணம் பண்ணாத படிக்காத பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா, இல்லை வேலை செய்யாத பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா, இவங்க தானே அப்போ அந்த பசங்களை பார்த்தாகணும். பொண்ணாக இருக்கட்டும் மாப்பிள்ளையா இருக்கட்டும் இவங்க தான் செஞ்சு ஆகணும். அது ஒரு பிரச்சனை. கல்யாணம் பண்ணி போகிறவங்களும் எப்படின்னா, இப்போ லவ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், உண்மையான லவ்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, நீங்கள் நீங்களா இருக்கணும். ஒரு பொண்ணு ஆண் ரெண்டு பேருமே அவங்களாவே இருக்கணும். நீ எனக்காக இதை மாற்றிக்கோ, நான் உனக்காக இதை மாற்றிக்கிறேன் அப்படிங்கிறது லவ் கிடையாது. இப்போ எனக்கு இதுதான் பிடிக்கும், நீ இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து லவ். எங்கே அங்கே லவ் இருக்குது? இவங்கள மாத்துறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ பெண் தானாக மாறுறது வேற, புருஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு மாறினா அது அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு இப்படி தான் பிடிக்கும், நீ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு போடுறது ரூல். அது வந்து ஒரு விதத்தில் மேல் ஷாவலிசம். நீ இப்படிதான் எனக்காக வாழ்ந்தாகணும் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அப்போ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எப்படியோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுதான் என்னோட கருத்து. இல்லை கல்யாணமே பண்ணிட்டாங்க, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாங்க, உடனே விட்டுட்டு வந்துடுவீங்களா பிடிக்கலன்னா? எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பழகணும். யார் யாருக்கு என்ன விருப்பங்கள் அப்படிங்கிறது படிச்சு, நான் இப்படி நீ இப்படிங்கிறத தெளிவாக பேசிக்கிட்டாலே போதும். பொண்ணும் பையனும் தெளிவாக பேசி, நான் இப்படி தாங்க இருந்தேன், நீங்கள் இப்படி இருக்கீங்களா இருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, இந்தந்த விஷயங்கள் எனக்கு பிடிக்கலையா, இதை கொஞ்சம் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க, டோட்டலாக மாற்றிக்க வேணாம், சரி பண்ணிக்கோங்க அப்படி. ஏன்னா ஆண்களுக்கு வந்து மெச்சூரிட்டி லேட்டாக தான் வரும், பெண்கள் சீக்கிரம் ஏஜ்லேயே மெச்சூர் ஆகிடுவாங்க. அப்போது மெச்சூரிட்டி வர வரைக்கும் ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேமிலின்னா என்னன்னே தெரியாது, கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஆனால் குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியாது. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக திருப்பி பழைய மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் கூட சுற்றுறது, ஊர் சுற்றுறது, இது பண்ணுறது, வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறது அப்படி இருந்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் ஈக்குவலாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும். இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு முடியலையோ இல்லை எனக்கு ஏதாவது ஒர்க் இருக்குன்னா என் ஹஸ்பண்ட் சமைச்சு கொடுப்பாரு எங்களுக்காக. என் பெரிய பையனே சமைப்பான். இப்போ நான் நைட்டு ஏதாவது ஒர்க்கில் லேட்டாக வரேன் அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்காங்க, என் பையன் சமைச்சு கொடுப்பான். ஸோ அந்த மாதிரி ஈக்குவாலிட்டி பார்க்கணும். பெண் ஆணுங்கிறது பிரிக்காதீங்க, எல்லாம் ஈக்குவலாக வளங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஈகோவே வேண்டாம். நிம்மதியாக இருக்கணும் வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வேணும். நீ இது பண்ணுறியாமா, நான் இது சப்போர்ட் பண்ணுறேன் உனக்கு, நான் பசங்களை கூப்பிட்டு வரேன், நீ போய் இது பண்ணு, நீ சமைச்சு தரியா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி நடந்தாலே பிரச்சனைகளே வராது வாழ்க்கையில.
இப்போ இதில் வேற மாதிரி சில பிரச்சனைகளும் இருக்கு இல்லையா? இப்போ அரேஞ்ச் மேரேஜே பண்ணுறாங்க அப்படின்னாலும் அந்த திருமணங்களில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ பெண்ணுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பெண் வீட்டாரே சொல்கிறாங்க, அதெல்லாம் பரவாயில்லம்மா நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இரு அப்படின்னு சொல்கிறது அது ஒரு அடக்குமுறை தானே. அங்கே என்ன வலி என்ன வேதனையில் இருக்குன்னு தெரியாம என்ன நடந்தாலும் நீ அவனோட தான் வாழணும்.
கண்டிப்பா அதுதான் தப்பு. கண்டிப்பா தப்பு. அதுதான், அது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ ஒரு பொண்ணு வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு வந்து ஃபேமிலியில சொல்லாம புருஷன்கிட்ட பேசணும்.
எனக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது பிடிக்கல, எனக்கு இந்தந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, இதை கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்க. அதையும் மீறி அவன் பண்ணுறானா இல்லை அடிக்கிறானா இது பண்ணுறானா, அடித்தா திருப்பி அடி, உனக்கும் கை இருக்கு. ஏன்னா அவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக அடிப்பான், நீ அடித்தா வலிக்காது, கையில் கட்டி எடுத்து அடி, அவ்வளோதான். நான் இதுதான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தவங்க அடிக்கிறாங்கன்னா திருப்பி தான் அடிக்கிறோம், நம்மளா தாக்கினாதான் அது வந்து வயலன்ஸ். வாங்குறது நம்ம வந்து அடிக்கிறதை வாங்கிக்கணும், நம்மளுக்கு ஒன்றும் பெத்து போடலையே நம்ம வீட்டில், அதனால நீங்கள் திருப்பி அடி. இல்லையா நெக்ஸ்ட் லெவல் அவங்க வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இப்போ யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ, புருஷன் சரியில்லையா, புருஷன் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு முதல்ல தெரியப்படுத்துங்க, இந்த மாதிரி உங்கள் பையன் என்ன இந்த மாதிரி பண்ணுறாங்க, அவங்களும் பையனுக்கு சப்போர்ட் பண்ணி உன்னை மதிக்கலையா, அப்புறம் உங்கள் வீட்டில் சொல்லு இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவ்வளோ இடத்துலையும் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், இதுக்கு மேலே வந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வந்து பேசி ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கள், இல்லை என்னை கூப்பிட்டு போயிடுங்க வீட்டுக்கு, இல்லைன்னா நான் எல்லாரையும் மாதிரி தற்கொலை பண்ணி தான் சாகணும் அப்படின்னு. ஆனால் என்ன கேட்டால் தற்கொலைங்கிறது முட்டாள்தனம். எல்லாருக்கும் வாழ்கிறதுக்கான உரிமை இருக்குது. இந்த பொண்ணு இப்போ ரித்தன்யா கதை எடுத்துக்கோங்களேன், பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ படிச்சிருக்கு, எவ்வளோ திறமைகள் இருக்குது, நிறைய இது இருக்குது. அதுக்கு போட்ட காசை எடுத்துகிட்டு அது வேற ஏதாவது ஊரில் போய் கூட தான் வாழ்ந்துருக்கலாம். கார் ஓட்ட தெரிகிற பொண்ணுக்கு நேராக கார் எடுத்துகிட்டு வேற ஊருக்கு போயிட வேண்டியது தானே, ஏன் சூசைட் பண்ணிக்கிச்சு அந்த பொண்ணு? என் குட்டி பையன் கேட்குறான், அவனுக்கு கதை தெரியாது, அந்த விஷயம் என்னன்னு தெரியாது, நான் சொல்கிறேன் இந்த மாதிரி நடந்துச்சுடா அப்படின்னு. லூசம்மா அந்த பொண்ணு, அவனுக்கு என் பையனுக்கு 9 வயசு. லூசம்மா அந்த பொண்ணு, அதான் கார் ஓட்டுறாங்க, அவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ படிச்சிருக்காங்கல்ல, வேற எங்கேயாவது போய் ஜாலியாக வாழ வேண்டியது தானம்மா அப்படி கேட்குறான் அவன். ஸோ அப்போது அந்த அந்த சுச்சுவேஷன் அந்த பொண்ணு எப்படி ஃபீல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இன்னொன்று என்னன்னா, மேபி அந்த பொண்ணு எந்த ஊருக்கு போனாலும் தேடி கொள்கிற வகையாக இருக்கலாம் அவங்க ஃபேமிலியில். பொண்ணு அசிங்கப்படுத்திருச்சு, அதனால எங்கே இருந்தாலும் விட்டு வைக்கக்கூடாது, அந்த பயத்தில் கூட இந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் உண்மையாகவே சொல்லுவேன், அவங்க அப்பா சொன்ன விஷயம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் பொண்ணு ஒருத்தனுக்கு ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்கிறாருல, ஏன் இன்னொரு கல்யாணம் பண்ணால் என்ன தப்பு என்ன கேட்குறேன். அது சரியில்லை விட்டுட்டு போனால், இப்போ நம்ம ஒரு செருப்பாக இருந்துச்சுன்னா வேற தூக்கி போட்டு அடுத்த செருப்பு தான் வாங்குறோம். அது மாதிரி ஒரு ஆள் சரியில்லை அப்படின்னா அதுக்காக கடைசி வரைக்கும் அவங்க கூட தான் வாழணும்னு ஏதாவது ரூல் இருக்குங்களா? சரியில்லைன்னா திருத்த பார்க்கணும். என்னோட கான்செப்ட் அதுதான்.
ஏன் பெற்றோர் அந்த மனநிலையில் இருக்காங்க? பொண்ணை விட அந்த கௌரவம் முக்கியமா?
அதுதான் சொல்றேன், எந்தனால என் பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்கன்னே தெரியல. ஒரு சிலர் வந்து பண பைத்தியம் பிடிச்சி அலைவாங்க, சொத்து நம்ம தான் அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த பணக்கார திமிருன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த ஜாதி வெறி, மத வெறி, தன்னோட இதுதான் பெஸ்ட்டு அந்த மாதிரி இதுல இன்னும் இருக்காங்க. அவங்களாம் எப்பதான் மாத்திக்க போறாங்கன்னு புரியல. அந்த மாதிரி இருக்கிறதுனால வாழ்க்கை போகுது, அவங்க வாழ்க்கை இல்லை, அவங்களோட பசங்க வாழ்க்கை தான் போகுது. இப்ப அந்த பொண்ணு போயிடுச்சு, திருப்பி வருமா சொல்லுங்க? இல்லையா அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? எங்க அப்பார்ட்மெண்ட் ஆப்போசிட்ல ட்வின்ஸு, ஒரு பொண்ணு வந்து ஒர்க் ப்ரெஷர்னால சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்கிறது உண்மை தெரியாது. ஆனா அந்த 2 குழந்தைய இப்ப யார் பாத்துக்கிறா தெரியுமா? பொண்ணோட அம்மாவும் பையனோட அம்மாவும் வயசானவங்க. அவங்க தான் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வர்றது கூப்பிட்டு போறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பாட்டுக்கு ஜாலியாக போயிடுறாங்க, இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுவாங்க? இன்னொரு அம்மாவே வராங்கன்னு வைங்களேன், ஹஸ்பண்டே இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வைங்களேன், அந்த பசங்களை ஒழுங்கா பார்த்துப்பாங்களா? என்னதான் இருந்தாலும் தான் வயிற்றுல வர குழந்தைய தானே ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. முன்னாடி வந்த குழந்தைங்களை எப்படி கரெக்டாக ட்ரீட் பண்ணுவாங்க? ஸோ அதை தான் சொல்கிறேன், பெண்கள் வந்து பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட் வந்து பொண்ணு ஏதாவது பிரச்சனைன்னு வந்து சொல்லும் போது என்னம்மான்னு கேட்கணும். கேட்டு அது போய் பேசி என்ன பிரச்சனைங்கிறத பார்க்கணும். அதுவும் இந்த பொண்ணுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி சில மாதங்கள் தான் ஆகுது, அந்த பொண்ணுகிட்ட சொல்லணும், இப்போ தானே கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்றது வேற விஷயம். ஆனா இவ்வளோ ப்ரெஷர்ல இருக்கிற பொண்ணை வந்து நீ இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப கஷ்டம், தப்பான விஷயம் அது. ஆக்சுவலா இதோ உயிர் போயிடுச்சு. அந்த மாதிரி அதுக்கப்புறமே 2-3 கேஸ் வந்துருச்சு. ரிதன்யா கேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாலே ஒரு 2-3 கேஸ் அதே மாதிரி வந்துருச்சு. ஸோ ஒன்று ஒன்றா ஒன்று வெட்ட இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்புங்கிற மாதிரி இது வெட்ட வெட்ட ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கு. ஹைலைட் ஆகுது ஒரு சிலது தான்.
பிரபலங்களோட வாழ்க்கையில நடக்கிற மனமுறிவுகள் இருக்குல்ல, அது நிறைய விவாதமாகுது. சில நேரங்களில் ஒரு தம் அடிக்கிற சீனு கூட நடிகர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க நம்ம மக்கள். அப்போ தவறான விஷயங்கள் ஒரு செலிபிரிட்டி வாழ்க்கையில நடக்கும்போது அதை கூட இதுதான் சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களும் இருப்பாங்க இல்லையா?
அது நிறைய பேர் இருக்காங்க. செலிபிரிட்டின்னா அப்படியே கடவுள் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடியே இருந்தாலும் அவர் அவளோட வேலையை செய்கிறார், அவரும் ஒரு மனிதர் தான். ஸோ நான் அவருக்கான மரியாதையை வச்சிருக்கேன். ஆனால் கடவுளாலாம் யாரையும் நான் கும்பிட மாட்டேன். எனக்கு எல்லாருமே ஈக்குவல் தான். நான் எங்கே வேலை செஞ்சாலுமே எனக்கு ஹை லெவலில் இருக்கிற மேனேஜராக இருக்கட்டும், ஹவுஸ் கீப்பிங் பர்சனாக இருக்கட்டும், எல்லாரையும் நான் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவேன். எல்லாருமே கேட்பாங்க, எப்படி நீங்கள் ஜாலியாகவே இருக்கீங்க, டென்ஷனே ஆக மாட்டீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. நம்ம ப்ரெஷர் எடுத்தால் தான் டென்ஷன் ஆகணும். ஏன் ப்ரெஷர் எடுத்துக்கணும்? தப்பு பண்ணிட்டியா, தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கோ. நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கணுமே தவிர ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி உட்காந்து அப்செட்டாகவே இருக்கிறது வந்து அதனால தான் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் வருது. ஸ்ட்ரெஸ் வர்றதுனால தான் எல்லாரும் என்ன இன்னும் கேட்பாங்க, எனக்கு 45 இயர்ஸ் ஆச்சு, ஆனால் நீங்கள் பார்த்தா அப்படி தெரியலையேன்னு. ஏன்னா நான் வந்து பிரச்சனையை மண்டையில ஏற்றுக்க மாட்டேன், எந்த ஒரு ப்ரெஷரையும் எடுத்துக்க மாட்டேன். ஈஸி கோவாக போயிடுவேன் நான். ஸோ அப்போ எனக்கு வந்து அந்த நார்மலாக சொல்லுவாங்க, ப்ரெஷர் ஏற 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 ஏஜ்டாக தெரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ப்ரெஷர் இல்லாமல் சந்தோஷமாக இருந்து பாருங்கள், நீங்களும் எப்போவுமே இளமையாக இருக்கலாம். ஸோ அதுதான் இப்போ என்ன ஒன்றுன்னா, நீங்கள் ஆக்சுவலாக கேட்ட கேள்வியை நான் வந்து மறந்துட்டேன்.
அந்த செலிபிரிட்டிஸோட இது
செலிப்ரிட்டிஸ், ஓகே. இப்போது செலிப்ரிட்டிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கை உண்மையாலே பாவங்க, சரிங்களா? இப்போது என்னன்னா, ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க போராடணும் பார்த்தீங்களா? அது ஒரு பெரிய போராட்டம். அவங்க வந்து அவங்கள அந்த அதே லெவலில் வச்சுருக்கணும், அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு இது பண்ணணும், போராட்டம் நிறையா. ஆனால் இந்த அவங்களோட திருமண வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். சும்மா ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணும் போதே பொண்டாட்டிங்க கூட சண்டை போடுறாங்க.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூடயும் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் கூடயும் சண்டை போட்டுக்கிறாங்க, எக்ஸ்டர்னல் அஃபர் இருக்குன்னு. ஒரு மீடியாவில் ஆக்ட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக தொட்டுக்கிட்டு ஆக்ட் பண்ணுவாங்க. அது நடிப்புனாலும் நான் ஆக்ட் பண்ணுறது தானே, டச்சிங்கிறது டச்சிங் தான். ஸோ அப்போது பொசசிவ்ங்கிறது எல்லா பெண்களுக்குமே இருக்கும். அது மீடியாவில் இருக்கவங்களுக்குன்னெலாம் கிடையாது, பெண் ஆண் எல்லாருக்குமே அந்த பொசசிவ்னஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும் போது வந்து நீ இவ கூட ஏன் பழகுற, அவ கூட ஏன் பழகுறன்னு தடுத்தாங்கன்னா அடுத்து அவங்க எப்படி கெரியரில் முன்னேறுவாங்க? நல்ல திறமை இருக்கும். அப்போ அவங்கள ஃப்ரீயாக விட்டாதான் அவங்க நடிக்க முடியும், நல்ல பெரிய லெவலுக்கு வர முடியும். அதை நீ தடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போவான். இல்லை என் கூட உன் கூட எனக்கு இருக்க பிடிக்கல, நீ எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குற, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு விட்டுட்டு போயிடுவான். அதுதான் நடக்குது இப்போ. இப்போ இவரோட கேஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜெயம் ரவி அவங்களோட கேஸ் எடுத்துட்டிங்கன்னா அவர் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அவர் ஃப்ரீடமே கொடுக்காம ஓரளவுக்கு சப்ரஸ் பண்ணி வச்சிருந்து இப்போதான் அவர் கொஞ்சம் வெளியே வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. சந்தோஷமா வச்சுக்கோங்க எல்லாரையும், அதுதான் நம்ம கேட்கறது. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு சந்தோஷமா வாழறதுக்கு. அப்ப ஏன் நீ வந்து கண்ட்ரோல் பண்ற? இப்ப ஹஸ்பண்டை எப்படி நம்ம சொல்றோம் பொண்ணை அடக்கி வைக்கிறேன்னு, அதே மாதிரி பெண்களும் ஏன் ஆண்களை அடக்கி வைக்கிறீங்க? ஃப்ரீயா விடுங்க. ஓப்பனா இருந்தீங்கன்னா அவங்க ஓப்பனா இருப்பாங்க உங்ககிட்ட. இப்போ ஒரு பொண்ணை பாக்குறான் அப்படிங்கிறதுக்காக இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. ஃப்ரெண்டே சொல்லுவா, ஏன் அவன் சூப்பரா இருக்கால அப்படின்னு, ஏன் ஆமா அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்மே பேசிப்பாங்க. அவங்க ரொம்ப ஆரோக்கியமா வாழ்வாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒளிவு மறைவு எதுவுமே இருக்காது, ஃப்ரீடமா இருப்பாங்க. அதே வந்து இப்படி பார்த்தோன்னே யாரை பாக்குற நீ அப்படி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போச்சு கதை. அப்போ அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டில் சண்டை, நீ எதுக்கு அவனை பார்த்த, இல்லை நீ எதுக்கு அவளை பார்த்த, அந்த பிரச்சனை. பார்த்தா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்லியாக போங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் சூப்பராக இருக்கும் லைஃப்பில். அம்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும் இல்லை, பசங்கக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம். இப்போ என் பையன்லாம் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக போகலாம். அதுதான் சொல்கிறேன். இப்போ செலிப்ரிட்டி இவர் கதை எப்படி போச்சா, நம்ம மாதம்பட்டி கதை எடுத்தீங்கன்னு வைங்களேன், அவர் ஆக்சுவலி வந்து இல்லீகல் அஃபர். கவர்மெண்ட் அந்த ரூல் போடலைன்னா இப்போ அவர் வந்து ஜெயிலில் இருக்கணும், கரெக்டா? ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த கேஸ் வந்து லா மாற்றிட்டாங்கன்னா இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அது மாற்றாததுனால இப்போ இந்த பொண்ணு ஏன் வந்து கன்சீவ் ஆச்சு, அதுக்கே தெரியும் அவர் கல்யாணம் ஆகி தனியாக இருக்காருன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. அது அவங்க ஃபுல்லாக டிவோர்ஸ் பண்ணி வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் எதுக்கு குழந்தை பெற்றுக்கணும்? இது வந்து கன்ஃபார்ம்டு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது இல்லையா? இவர் இப்போ இந்த பொண்ணு பிடிக்கலாம், அடுத்த பொண்ணுக்கு போகலாமே, அதான் ரூல் இருக்கே. இவங்க எப்படி அதை வந்து கிளைம் பண்ண முடியும் இது என் குழந்தை அப்படின்னு? கிளைம் வேணா பண்ணட்டும், இது இவர் தான் அப்பான்னு சொல்லிக்கிட்டோம், ஆனால் அது இல்லீகல் தானே. அதுதான் இப்போ எல்லாருக்குமே அதான் பிரச்சனை. என்ன மீடியாவில் இருக்கவங்களுக்கு ஹைலைட் ஆயிடுது. ஏன்னா அவங்க மீடியாங்கிறதுனால வந்தாலே இவங்க மீடியா பீப்புள் அப்படிங்கிறது தெரிஞ்சிருது, அதுதான் ஹைலைட் ஆயிடுது. மற்றவங்களுக்கு வந்து சீக்ரெட்டாக மறைச்சிடுறாங்க. அதுதான் நடக்குது.
Thank you.
Thank you.